எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பராசி சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களோட வாழ்க்கையில எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், யார் யார் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பம் காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் சதயம் கும்பத்துல ரெண்டாவது நட்சத்திரமா வரும். இதனுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் தான். ராகு ராசிக்குள்ள உட்காந்துருக்கார். நட்சத்திராதிபதி ராசிக்குள்ளேயே உட்காந்து குரு பார்வையை வாங்கி இருக்கிறது சிறப்பு தான். என்ன ஒண்ணு ஒரே குறை, ராசிக்கு 2ல சனி, 8ஆம் இடத்துல செவ்வாய். கடந்த காலங்களில் பார்க்கும்போது பேச்சால தான் பிரச்சனை வந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள், வருமானம் பற்றாக்குறை, எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு செய்தாலும் நல்ல ஒரு பெயர் கிடைக்காம போறது, குடும்பத்துல எதை கெடுத்தாலும் ஒரு சண்டை, வீண் வாக்குவாதம், வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியிலும், ஒரு சிலருக்கு ஏதாச்சும் வண்டி வாகனங்கள் சார்ந்த வழியிலையும் பிரச்சனைகள் வந்திருக்கும். ஏன்னா இந்த சனி செவ்வாய் 2ஆம் இடம் 8ஆம் இடம் தொடர்பு கொள்ளும் போது இது மாதிரியான வழியில தான் பிரச்சனைகளை கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ ஹெல்த்தை பாதிச்சிருப்பார், ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையை பாதிச்சிருப்பார், ஒரு சிலருக்கு வேலை ரீதியாக பிரச்சனையை கொடுத்திருப்பார். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும், கஷ்டப்பட்டு ஓடினாலும், கஷ்டப்பட்டு முயற்சி செய்தாலும் முன்னுக்கு வர இயலாத தன்மைகளை கொடுத்திருப்பார். வருமானத்திலையும் பற்றாக்குறைகள் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருந்துரும். சரிங்களா? மேலும் ராசிக்கு 4ஆம் அதிபதி சுகாதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருந்தாருங்க. தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு லாபங்கள் இல்லாம ஓரளவுக்கு லைஃப்பை வந்து லீட் பண்ணி கொண்டு போறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருப்பீங்க நிறைய பேர். அப்போ தொழில் ரீதியாகவும் பிரச்சனை, வேலை ரீதியாகவும் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரே கும்பம் சதயத்துல பிறந்தளவுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை தான் இருந்திருக்கும். ஆனாலும் ராசிக்குள்ள ராகு இருக்கார், குரு பார்வை வாங்கி இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கும். இது வரைக்கும் இதனால் வரைக்கும் சமாளிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் வலுத்து உட்காந்துருக்காருங்க இந்த மாத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள்ல திருமணம் போன்ற விஷயங்கள் செய்யலாம். நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டு. கூட்டு தொழில் ஓரளவுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கிய ஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு மாசி இரண்டாவது போதுல செவ்வாய் அமர்ந்து தன்னுடைய 3ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றிகள் அப்படின்றது மாசி இரண்டாவது போதுல கிடைக்கும். ஓரளவுக்கு முழு மூச்சோட சில காரியங்கள்ல இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. மாற்றங்களை அதிகமாக பார்க்க போறீங்க. வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா, ரொம்ப நாளா லைஃப் ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு, ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்கன்னா, ஸோ இந்த டைம்ல அந்த சேஞ்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா வேலை ரீதியா ஒரு இடமாற்றம், ஒரு தொழில் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ரெண்டாவது, உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட வழியில் இருந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இது போன்ற விஷயங்கள் குறையும். அதே மாதிரி இதனால் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட்டு கேஸு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா அந்த 3ஆம் இடம் 11ஆம் இடம் வெற்றியை குறிக்கின்ற ஸ்தானம், சரிங்களா? 11ஆம் அதிபதி 11ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான். 3ஆம் அதிபதி 3ஆம் வீட்டை பார்க்க போகிறார், சரிங்களா? செவ்வாய் மாசி இரண்டாவது பேர்ல பார்ப்பார். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும், வழக்குகளில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, மாசி இரண்டாவது பகுதியில் சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருவாருங்க. இந்த கலத்தர ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வரும்போது நிச்சயமாக கலத்தரம் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. திருமணம் போன்ற விஷயங்களை நடத்தி கொடுப்பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல 8ஆம் இடத்துல புதன் உச்சம் பெற்ற அமைப்புல சூரியனோட சேர்ந்து சனி பார்வை வாங்கியிருப்பார். அப்போ தந்தைக்கு சிறப்பு கிடையாது, சரிங்களா? தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வளர்க்கும் போது என்னன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. ரெண்டாவது, மாசி இரண்டாவது பகுதியில குடும்ப வாழ்க்கையில அந்த இந்த மாதம் முழுக்கவே நீங்க வச்சுக்கோங்களேன், ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள், வாய் சண்டைகள் இருந்து தான் இருக்கும். அது சரியாகவே சரியாக, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், நிறைய இடத்துல நீங்க வார்த்தையை விடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சில இடங்கள்ல மௌனமா இருந்துட்டு அந்த இடத்த கடந்து போறது சிறப்பா இருக்கும். எப்பவுமே என்னைக்குமே நம்ம வந்து எல்லா இடத்துலையும் எல்லா மனிதர்கள்கிட்டையும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. நம்மளோட தகுதிக்கும் திறமைக்கும் குறைவான சில இடங்கள், குறைவான நபர்கள் இருக்கும்போது அவங்க கிட்ட நம்ம கண்டு காணாம போயிடணும். எல்லார்கிட்டையும் நீங்க இறங்கி போய் சண்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ரெண்டாவது, இந்த மாதம் ஒரு சில நபர்களால் ஆதாயங்கள் உண்டுங்க. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அவங்களால உதவிகள் கிடைக்கும். அவங்க வழியில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
ஏன்னா இங்க 3ஆம் இடம் 11ஆம் இடம் வலுக்கும் போது இது போன்ற அமைப்புகளை வெற்றிகளை கொடுப்பாருங்க. ரெண்டாவது சுக்கிரன் நல்லா இருக்கார். தாயார் தாய் வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட வழியில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். தாயாரின் மூலமாக ஓரளவுக்கு சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு இந்த வாழ்க்கையில கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த டைமை பொறுத்த வரைக்கும் ஏன்னா முக்கியமா பேச்சை குறைச்சிக்குங்க. பேச்சை குறைச்சிக்கிட்டாவே ரொம்ப நல்லாவே நீங்க வருவீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.